கானா பாடல்களுக்கு பெயர் போனவர் இசையமைப்பாளர் தேவா. தேனிசை தென்றல் அப்படின்னு ரசிகர்களால் அழைக்கப்படக்கூடியவர். இவருடைய கானா பாடல்கள் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. இவர் பாரம்பரிய மேற்கத்திய இசையை கற்று தேர்ந்திருக்காரு. இசையமைப்பாளர் தேவா இது வரைக்கும் 400க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. இசையமைப்பாளர் தேவா இசையமைத்த பாடல்கள் பலவும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய படங்கள்ல இடம்பெற்றிருக்குன்னே சொல்ல முடியும். பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி, கருகரு கருப்பாய் இந்த மாதிரியான பாடல்கள் இப்பவுமே படங்கள்ல பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதற்காக இசையமைப்பாளர் தேவா இது வரைக்கும் காப்பிரைட்ஸோ இல்லை வழக்கோ எதுவுமே போட்டது கிடையாது. இசையமைப்பாளர் இவர் வந்துட்டு இசையமைத்த பாடல்களுக்கு வந்து எப்பவுமே எந்த படங்களில் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியும், நான் இது பற்றி எந்த வித விமர்சனங்களும் தெரிவிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பார். இதை பார்த்துட்டு வந்துட்டு அவருடைய பெருந்தன்மையை எவ்வளோ அழகாக காட்டுது பார்த்தீங்களான்னு சொல்லி ரசிகர்கள் நிறைய பேர் கருத்து கூட தெரிவிச்சிருந்தாங்க. இசையமைப்பாளர் தேவா மணிவண்ணன் அவர்கள், சத்யராஜ் அவர்கள் நடித்த பல படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த நிலையில இவங்களோட கம்போசிங் பண்ணுறது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்காணலில் கேட்கும்போது அவர் ரொம்ப ஜாலியாக சொன்னார். கம்போசிங்காக ஏற்காடுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். ஒரு 75% வந்துட்டு நாங்கள் ஜாலியாக தான் இருப்போம். 25% தான் வந்துட்டு டியூன் போடுறது எல்லாமே இருக்கும். சத்யராஜ் அவர்களும் மணிவண்ணன் அவர்களுக்கும் நடுவில் வந்துட்டு நான் பயங்கரமாக மாட்டிப்பேன் அப்படின்னு நினச்சி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஒரு வாட்டி வந்துட்டு என்னோடய ரூமுக்கு வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட காஃபி கொடுத்து அவர் தனியாக இருக்காரு உள்ளே போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் யாரால நான் வெளியில இருந்து காஃபி குடிச்சிட்டேன். அப்போ அவங்க வந்து கேட்டாங்க, நீ மாட்டலையா அப்போ அப்படின்னு. ஸோ நான் எங்கேயும் மாட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போகும், ரொம்ப நல்லாயிருக்கும் எங்கள் 3 பேரோட காம்போவும் ரொம்ப ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்திருப்பார். இந்த விஷயம் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்தது. இவங்களுடைய நட்பின் பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருந்தது.